விளையாட்டு உலகின் பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்யும் ஆடுகளம் நிகழ்ச்சிக்காக ஹேமநாதன். ஐபிஎல் போட்டிகள் பற்றிய விரிவான தகவலை பார்க்கலாம் ஆடுகளம் டாப் ஃபைவ் பகுதியில். கொல்கத்தாவை ஐம்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வென்றதன் மூலம் தனது தொடர் தோல்விக்கு தில்லி அணி முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. ஐபிஎல் இருபத்தி ஆறாவது ஆட்டத்தில் டெல்லி அணி கொல்கத்தா அணியை சந்தித்தது. முன்னதாக டாஸ் வென்ற கொல்கத்தா அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இதையடுத்து தில்லி அணியின் பிருத்வி ஷா, காலின் மன்ரோ ஆகியோர் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். இருவரும் துவக்கம் முதலே அதிரடியாக ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். இரண்டு சிக்சர் நான்கு பவுண்டரியுடன் முப்பத்தி மூன்று ரன்களை குவித்த காலின் மன்ரோ சிவம் மாவி பந்தில் போல்டானார். பிருத்வி ஷா அறுபத்தி இரண்டு ரன்களை எடுத்திருந்த போது சாவ்லா பந்தில் போல்டானார். கேப்டன் ஷ்ரேயாஸ் ஐயர் பத்து சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் நாற்பது பந்துகளில் தொன்னூற்று மூன்று ரன்களை குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இறுதியில் இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து தில்லி அணி இருநூற்று பத்தொன்பது ரன்களை குவித்திருந்தது. வெற்றி இலக்காக இருநூற்று இருபது ரன்களை எதிர்கொண்ட கொல்கத்தா அணி தரப்பில் கிறிஸ் லின், சுனில் நரேன் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். எனினும் கொல்கத்தாவுக்கு தொடக்கமே சரிவாக அமைந்தது. லின் ஐந்து ரன்களிலும், நரேன் இருபத்தி ஆறு ரன்களிலும், அதிரடி வீரர் உத்தப்பா ஒரு ரனிலும், நிதிஷ் ராணா எட்டு ரன்களிலும், கேப்டன் தினேஷ் கார்த்திக் பதினெட்டு ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். ஒன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து எழுபத்தி ஏழு ரன்களை மட்டுமே கொல்கத்தா பெற்றிருந்தது. பின்னர் களமிறங்கிய சுப்மன் கில், ரசுல் ஆகியோர் இணைந்து ரன்களை குவித்தனர். சுப்மன் கில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த போது ரன் அவுட் முறையிலும் நான்கு சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் நாற்பத்தி நான்கு ரன்களை குவித்து ரசுல் அவிஷ்கான் பந்தில் போல்டானார். பியூஷ் சாவ்லா இரண்டு ரன்களில் வீழ்ந்தார். இருபது ஓவர்கள் முடிவில் கொல்கத்தா அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி நான்கு ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. தில்லி அணி தரப்பில் போல்ட், மேக்ஸ்வெல், அவிஷ்கான், அமித் மிஸ்ரா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இறுதியில் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தில்லி அணி வென்றது. புள்ளிகள் பட்டியலில் கடைசி இடத்தில் இருந்த தில்லி அணி இந்த வெற்றியின் மூலம் ஏழாவது இடத்திற்கு முன்னேறியது. தொடர் தோல்விகளால் கம்பீர் கேப்டன் பொறுப்பில் இருந்து விலகிய நிலையில் புதிய கேப்டனாக ஷ்ரேயாஸ் ஐயர் நியமிக்கப்பட்டு முதல் ஆட்டத்தில் தில்லி மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பியது. அவர் தொன்னூற்று மூன்று ரன்களுடன் அதிரடியாக ஆடி அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். ஐபிஎல் கிரிக்கெட் இருபத்தி ஐந்தாவது ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி பஞ்சாப் அணியை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற பஞ்சாப் அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இருபதாவது ஓவர் முடிவில் ஹைதராபாத் அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு வெறும் நூற்று முப்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. பஞ்சாப் அணியில் அங்கித் ராஜ்புத் ஐந்து விக்கெட்டுகளையும் முஜிபுர் ரஹ்மான் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். ஆனால் பஞ்சாப் அணியால் பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று பத்தொன்பது ரன்களை மட்டுமே பெற முடிந்தது. ஹைதராபாத் அணி தரப்பில் ரஷீத் கான் மூன்று விக்கெட்டுகளையும் சந்தீப் சர்மா, ஃபசில் தாம்பி, ஷகிப் அல் ஹசன் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இறுதியில் பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றது.
பஞ்சாப் அணி இதுவரை ஐந்து வெற்றிகளை பெற்றிருந்தாலும் அந்த அணி தொடக்க வீரர்களான கெயில், ராகுலை மட்டுமே நம்பியிருக்கிறது. முன்னதாக பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ராகுல் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தும் இருபது ஓவர்களில் அந்த அணியால் நூற்று ஐம்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் அந்த இலக்கை பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு தாண்டி வெற்றி பெற்றது பெங்களூரு. அதேபோல் ஹைதராபாத்துக்கு எதிரான ஆட்டத்தில் ராகுல் முப்பத்தி இரண்டு ரன்களும் கெயில் இருபத்தி மூன்று ரன்களும் எடுத்தும் இதர வீரர்கள் சரியாக பேட்டிங் செய்யாததால் இரண்டாவது தோல்வியை சந்தித்துள்ளது பஞ்சாப். கெயில், ராகுலை தவிர அந்த அணியில் மற்ற வீரர்கள் யாரும் பொறுப்புடன் விளையாடுவதில்லை. ராகுல் இருநூற்று அறுபத்தி எட்டு ரன்களும் கெயில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்களும் இதுவரை இந்த வருட ஐபிஎல் போட்டியில் எடுத்துள்ளார்கள். இருவரும் தலா இரு அரை சதங்கள் எடுத்துள்ளார்கள். கெயில் ஒரு சதமும் எடுத்துள்ளார். அடுத்ததாக கருண் நாயர் ஏழு ஆட்டங்களில் ஒரு அரை சதத்துடன் நூற்று எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துள்ளார். மயங்க் அகர்வால், ஆரோன் ஃபின்ச், யுவராஜ் சிங் போன்ற வீரர்கள் குறைந்தபட்சம் ஆறு ஆட்டங்கள் ஆடியும் அணிக்கு பெரிய அளவில் உதவவில்லை. பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கடைசி ஓவரில் சென்னை அணி அபாரமாக ஆடி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஐந்து ரன்களை குவித்தது. சென்னை அணி தரப்பில் தாகூர், தாஹிர், பிராவோ ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். சென்னை அணி சார்பில் கேப்டன் தோனி, அம்பத்தி ராயுடு இணை பெங்களூரு பந்துவீச்சை பதம் பார்த்தது. ராயுடு எட்டு சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி இரண்டு ரன்களை குவித்து ஆட்டமிழந்தார். பத்தொன்பதாவது ஓவரை சிராஜ் வீசினார். அதில் தோனி ஒரு சிக்சர் விளாசினார். மூன்று வைடு பந்துகளை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த ஓவரில் சென்னை அணி பதினான்கு ரன்களை பெற்றது. கடைசி ஓவரில் வெற்றிக்கு பதினாறு ரன்கள் தேவை என்ற நிலையில் பிராவோ, தோனி ஆகியோர் அதிரடியாக சிக்சர் அடித்து வெற்றிக்கு வழிவகுத்தனர். இறுதியாக பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஏழு ரன்களுடன் சென்னை அணி வெற்றி பெற்றது. பெங்களூரு தரப்பில் சஹால் இரண்டு விக்கெட்டுகளையும் பவன் நெஹி, உமேஷ் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். ஐபிஎல்லின் ஆரம்ப கட்டத்தில் ஹைதராபாத் அணி முதலிடத்தில் இருந்தது. அதன் பிறகு சென்னையும் பஞ்சாபும் மாறி மாறி முதலிடத்தை பிடித்து வருகின்றன. இந்நிலையில் இந்த வெற்றியினால் சென்னை அணி மீண்டும் முதலிடத்தை பிடித்தது. சென்னை அணி மீதமுள்ள ஆட்டங்களில் மூன்றில் வெற்றி பெற்றாலே எட்டு வெற்றிகளுடன் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் இருபத்தி மூன்றாவது ஆட்டத்தில் ஹைதராபாத் முப்பத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை அதன் சொந்த மண்ணில் வீழ்த்தியது. முதலில் பேட் செய்து பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களில் அனைத்து விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினெட்டு ரன்கள் எடுத்தது ஹைதராபாத் அணி. நூற்று பத்தொன்பது ரன்கள் என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் எண்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. முன்னதாக டாஸ் வென்ற மும்பை ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. பேட் செய்த ஹைதராபாத்தில் தொடக்க வீரர்களாக ஷிகர் தவான், கேப்டன் கேன் வில்லியம்சன் களம் கண்டனர். ஓய்வுக்கு பிறகு களமாடிய தவான் ஒரு பவுண்டரியுடன் ஐந்து ரன்கள் சேகரித்து ஆட்டமிழந்தார். மறுமுனையில் நிதானமாக ஆடி வந்த கேன் வில்லியம்சன் ஐந்து பவுண்டரிகள் உட்பட இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போது ஆட்டமிழந்தார். கடைசி விக்கெட்டாக யூசுப் பதான் இரண்டு பவுண்டரிகள் ஒரு சிக்சர் உட்பட இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து வீழ்ந்தார்.
அவர் முஸ்தபிசூர் வீசிய பத்தொன்பதாவது ஓவரில் ஹார்திக் பாண்டியாவிடம் கேட்ச் கொடுத்தார். மும்பை தரப்பில் மார்க்கண்டே, ஹார்திக் பாண்டியா, மெக்கலன் தலா இரண்டு விக்கெட்டுகளும், பூம்ரா, முஸ்தபிசூர் ரஹ்மான் தலா ஒரு விக்கெட்டும் எடுத்தனர். ஹைதராபாத் தரப்பில் சித்தார்த் கவுல் மூன்று விக்கெட்டுகளும், ரஷீத் கான், ஃபசில் தாம்பி தலா இரண்டு விக்கெட்டுகளும், சந்தீப் சர்மா, முகமது நபி, ஷகிப் அல் ஹசன் தலா ஒரு விக்கெட்டும் சாய்த்தனர்.
And a Vivo perfect catch of the match contender as well.
Rashid Khan ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்டார்.
Shikhar Dhawan to get them off to a good start.
IPL cricket போட்டியின் இருபத்தி இரண்டாவது ஆட்டத்தில் பஞ்சாப் அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி அணியை வீழ்த்தியது.
Strike rate of a hundred and twenty-two.
முதலில் பேட் செய்த பஞ்சாப் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தது. அடுத்ததாக ஆடிய டெல்லி அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஒன்பது ரன்களுக்குள் வீழ்ந்தது. முன்னதாக டாஸ் வென்ற டெல்லி பந்து வீச்சை தீர்மானித்தது. பேட் செய்த பஞ்சாபில் தொடக்க வீரர்களாக லோகேஷ் ராகுல், ஆரோன் ஃபின்ச் களம் கண்டனர். சற்று அதிரடியாக ஆடிய லோகேஷ் ராகுல் மூன்று பவுண்டரிகள், ஒரு சிக்சர் உட்பட இருபத்தி மூன்று ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். மறுமுனையில் மயாங்க் அகர்வால் மூன்று பவுண்டரிகள் உட்பட இருபத்தி ஓரு ரன்கள் சேர்த்து பவிலியன் திரும்பினார். பின்னர் வந்தவர்களில் டேவிட் மில்லர் மட்டுமே ஒரு பவுண்டரி, ஒரு சிக்சர் உட்பட இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்தார். டெல்லி தரப்பில் அதிகபட்சமாக லியாம் பிளங்கட் மூன்று விக்கெட்டுகளும், ட்ரெண்ட் போல்ட், அவிஷ் கான் தலா இரண்டு விக்கெட்டுகளும், கிறிஸ்டியன் ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். பின்னர் பேட் செய்த டெல்லியில் ஸ்ரேயாஸ் ஐயர் மட்டுமே அதிகபட்சமாக ஐந்து பவுண்டரிகள், ஒரு சிக்சர் உட்பட ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். அடுத்தபடியாக பிருத்வி ஷா இருபத்தி இரண்டு ரன்கள் அடித்தார். இதனால் நூற்று முப்பத்தி ஒன்பது ரன்களுக்குள்ளாக டெல்லி அணி சுருண்டது. பஞ்சாப் தரப்பில் அங்கித் ராஜ்புத், ஆண்ட்ரூ டை, முஜிபுர் ரஹ்மான் தலா இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தனர். இந்த போட்டியில் ராஜ்புத் ஆட்டநாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
And a Vivo perfect catch of the match contender.
Chennai super Kings அணியின் கேப்டன் தோனி தனது அன்பு மகள் ஜிவாவை அன்புடன் பராமரிக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்திய அணியின் சிறந்த வீரர்களில் ஒருவரும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனுமான தோனி ரசிகர்கள் மத்தியில் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து கொண்டாடப்படும் வீரராக திகழ்ந்து வருகிறார். இதேபோன்று அவரது செல்ல மகள் ஜிவா செய்யும் குறும்புகள் அடிக்கடி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி ரசிகர்களின் விருப்பத்தை பெற்று வருகிறது. இந்நிலையில் தோனி தனது மகளுக்கு ஹேர் டிரையர் மூலம் தலையை காய வைப்பது போன்ற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனை பலரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்து பிறருக்கு பகிர்ந்து வருகின்றனர். இங்கிலாந்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் உலகக்கோப்பைக்கு பின் ஓய்வு குறித்து முடிவெடுக்கப் போவதாக முன்னணி வீரரான யுவராஜ் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் அதிரடி ஆட்டக்காரரான யுவராஜ் சிங் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்திய அணியில் இடம் பிடிக்கவில்லை. முப்பத்தி ஆறு வயதான யுவராஜ் சிங் தற்போது ஐபிஎல் போட்டியில் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்காக விளையாடி வருகிறார். இந்த நிலையில் யுவராஜ் சிங் அளித்த ஒரு பேட்டியில் இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் தான் விளையாடி வருவதாகவும் ஏறக்குறைய பதினேழு முறை பதினெட்டு ஆண்டுகளாக விளையாடியுள்ள நிலையில் நிச்சயமாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கு பிறகு ஓய்வு குறித்து தனது முடிவை அறிவிப்பதாக தெரிவித்துள்ளார். கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணி இந்த முறை பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் வலுவானதாக உள்ளது. எங்கள் அணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவதுடன் கோப்பையையும் வெல்ல முடியும் என்று நம்புவதாகவும் யுவராஜ் சிங் குறிப்பிட்டார். ஆஃப் ஸ்பின்னர்கள் லெக் பிரேக் முறையில் பந்து வீசுவது கூடுதல் சிறப்பு என இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் தெண்டுல்கர் தெரிவித்துள்ளார்.
சச்சின் எந்த ஒரு பந்து வீச்சாளரையும் குறிப்பிட்டு கூறாத நிலையில் இது ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கான கருத்தாக பிரதிபலிக்கிறது. ஆஃப் ஸ்பின்னரான அவர் மீண்டும் தேசிய அணியில் இடம் பிடிப்பதற்காக மணிக்கட்டு பகுதியை சுழற்றி வீசும் லெக் பிரேக் முறையையும் பயின்று வருகிறார். சச்சின் தனது நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். ஆஃப் ஸ்பின்னர்கள் லெக் பிரேக் வீசுவது அவர்களுக்கான கூடுதல் சிறப்பாக இருக்கும் என்றும், ஒருவர் பல மொழிகள் பேசுவது போல கூடுதல் சிறப்பாக அமையும் என குறிப்பிட்டார். ஒரு ஆஃப் ஸ்பின்னர் தூஸ்ரா முறையில் பந்து வீசுவதை அவருக்கான பலமாக பார்க்கும்போது தேவை ஏற்படும் பட்சத்தில் அவர் லெக் பிரேக் வீசுவதை அவரது பலவீனமாக பார்க்கக்கூடாது என குறிப்பிட்டார். அதற்கு தன்னையே ஒரு உதாரணமாக குறிப்பிட்டார். கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவான், வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் அர்ஜுனா விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். இந்திய அணியின் தொடக்க வீரரான தவான் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் அணியின் முக்கிய வீரராக திகழ்ந்து வருகிறார். தற்போது அவர் ஹைதராபாத் அணிக்காக ஐபிஎல் போட்டிகளில் இடம்பெற்றுள்ளார். இருபத்தி ஓரு வயதான மந்தனா கடந்த ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிச் சுற்றுக்கு இந்தியா தகுதி பெறுவதில் முக்கிய பங்காற்றியவர். ஐசிசி தரவரிசை பட்டியலில் மந்தனா நான்காவது இடத்தில் உள்ளார். இங்கிலாந்துக்கு எதிராக அண்மையில் நடைபெற்ற தொடரில் ஐநூற்று முப்பத்தி ஓரு ரன்களை மந்தனா குவித்தார். இந்நிலையில் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் அர்ஜுனா விருதுகளுக்கு கிரிக்கெட் சார்பில் ஷிகர் தவான், மந்தனா ஆகியோரது பெயர்களை பிசிசிஐ மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது. அது மட்டுமின்றி அறக்கட்டளை ஒன்றுக்காக டி டுவெண்டி நடப்பு உலக சாம்பியன் மேற்கிந்திய தீவுகளுடன் மோதும் உலக லெவன் அணியில் இடம்பெற ஹார்திக் பாண்டியா, தினேஷ் கார்த்திக் பெயர்களையும் பிசிசிஐ பரிந்துரைத்துள்ளது. இந்த ஆண்டுக்கான துரோணாச்சாரியார் விருதுக்கு பத்தொன்பது வயதிற்குட்பட்ட இந்திய கிரிக்கெட் அணி பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசால் தேசிய அளவில் விளையாட்டுத் துறையில் வீரர்களின் முழு விளையாட்டுத் திறனை வெளிக்கொண்டு வரும் சிறந்த விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் துரோணாச்சாரியா விருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்விருது பெற்றவருக்கு தொன்மவியலில் போர்க்கலைகளில் கற்றுத் தேர்ந்து சிறப்பான ஆசானாக கருதப்படும் துரோணரின் வெண்கலச் சிலையோடு மூன்று லட்சம் ரூபாய் மற்றும் பாராட்டு சுருள் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான துரோணாச்சாரியார் விருதுக்கு இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனான ராகுல் டிராவிட் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. டிராவிட் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இந்திய கிரிக்கெட் அணிக்கு பயிற்சியாளராக இருந்து உலகக்கோப்பையை வெல்ல முக்கிய பங்கு வகித்தார். விளையாட்டு வீரர்களுக்கு இந்தியாவில் வழங்கப்படும் உயரிய விருது ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதுக்கு இந்திய அணி கேப்டன் விராட் கோலியின் பெயரை கிரிக்கெட் வாரியம் பரிந்துரை செய்துள்ளது. சுனில் கவாஸ்கரை வாழ்நாள் சாதனையாளரான தியான்சந்த் விருதுக்கும் கிரிக்கெட் வாரியம் பரிந்துரை செய்துள்ளது. அடுத்த ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி தொடங்கும் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஜூன் பதினாறாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பத்தொன்பதாம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மே முப்பதாம் தேதி தொடங்கும் உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா தனது முதல் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை ஜூன் இரண்டாம் தேதி எதிர்கொள்வதாக இருந்தது. எனினும் லோதா குழு பரிந்துரைகளின்படி ஐபிஎல் போட்டிக்கும் சர்வதேச போட்டிக்கும் இடையே பதினைந்து நாட்கள் இடைவெளி இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்தியா விளையாடும் முதல் ஆட்டம் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்தியா தனது முதல் ஆட்டத்தில் ஜூன் ஐந்தாம் தேதி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. முன்னதாக இந்த ஆட்டம் ஜூன் இரண்டாம் தேதி நடைபெறுவதாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஐசிசியின் முக்கியமான போட்டிகள் யாவும் இந்தியா பாகிஸ்தான் ஆட்டத்திலிருந்தே தொடங்கியிருந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் உலகக்கோப்பை போட்டியிலும் இரண்டாயிரத்து பதினேழாம் சாம்பியன்ஸ் டிராஃபியிலும் இதுவே நிகழ்ந்தது. எனினும் இம்முறை இந்தியா பாகிஸ்தான் ஆட்டத்துடன் போட்டி தொடங்கவில்லை. அதற்கு பதிலாக ஜூன் பதினாறாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் நடைபெறவுள்ளது. மான்செஸ்டரில் உள்ள ஓல்டு டிராஃபோர்ட் மைதானத்தில் நடைபெறும் இந்த ஆட்டத்துக்கு அதிக வரவேற்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாகா எல்லையில் ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் வரம்பு மீறி நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வைரலாக பரவி வருகிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை சேர்ந்த பந்து வீச்சாளர் ஹசன் அலி வாகா எல்லையில் நடைபெறும் வீரர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சியை பார்வையிட சென்றார். அங்கு பாகிஸ்தான் எல்லையில் உள்ள பார்வையாளர்கள் இருக்கையில் அமர்ந்து இதை பார்வையிட்ட அவர் திடீரென பார்வையாளர்கள் வரிசையிலிருந்து வெளியேறி பாகிஸ்தான் வீரர்களின் அணிவகுப்பு தளத்திற்கு சென்றார். தான் விக்கெட் எடுத்தவுடன் கொண்டாடுவதைப் போன்ற செய்கையை இந்திய வீரர்கள் மற்றும் அங்குள்ள இந்திய பார்வையாளர்களை நோக்கி செய்தார். இந்த வீடியோ பதிவு தற்போது வைரலாக பரவி வருகிறது. வாகா எல்லையில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் வீரர்கள் மட்டுமே இந்த கொடி அணிவகுப்பு நிகழ்வில் கலந்து கொள்ளும் மரபு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கும் அனுமதி இல்லை. இந்நிலையில் ஹசன் அலி செய்த காரியத்தை பாகிஸ்தான் வீரர்களும் தடுக்காமல் வேடிக்கை பார்த்தன என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியின் போது பந்தை சேதப்படுத்திய விவகாரத்தில் ஓராண்டு தடை விதிக்கப்பட்டுள்ள ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னர் கட்டிட தொழிலாளியாக மாறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக கடந்த மாதம் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியின் போது பந்தை சேதப்படுத்தியதாக ஆஸ்திரேலியாவின் கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித், துணை கேப்டன் டேவிட் வார்னர் மற்றும் பேன்கிராஃப்ட் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதில் ஸ்மித் மற்றும் வார்னருக்கு ஓராண்டு தடையும் பேன்கிராஃப்டிற்கு ஒன்பது மாதங்கள் தடையும் விதிக்கப்பட்டது. இதனால் ஆஸ்திரேலியாவின் ஒப்பந்த பட்டியலிலிருந்தும் இவர்கள் நீக்கப்பட்டனர். தவிர ஐபிஎல் போட்டியிலிருந்தும் ஸ்மித் வார்னருக்கு தடை விதித்து பிசிசிஐ நடவடிக்கை எடுத்தது. இந்நிலையில் கிரிக்கெட்டிலிருந்து ஒதுங்கியிருக்கும் வார்னர் தனது உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்ள கட்டிட தொழிலாளியாக மாறியுள்ளார். சிட்னி நகரில் பத்து மில்லியன் டாலர் செலவில் வார்னர் ஒரு வீடு கட்டி வருகிறார். தற்போது இந்த வீட்டின் கட்டுமான பணிகளை வார்னரும் இணைந்து செய்து வருகிறார். இந்தியாவில் மிகவும் பிரபலமடைந்த ஐபிஎல் போட்டிக்கு ஈடுகொடுக்கும் வகையில் நூறு பந்துகள் கொண்ட கிரிக்கெட் போட்டியை இங்கிலாந்து கிரிக்கெட் சங்கம் அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன. ஐபிஎல் போட்டிகள் உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களை மிகவும் கவர்ந்துள்ளது. இந்நிலையில் நூறு பந்துகள் கொண்ட கிரிக்கெட் போட்டியை இங்கிலாந்து கிரிக்கெட் சங்கம் அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த ஆட்டத்தில் வழக்கமான ஆறு பந்துகள் கொண்ட பதினைந்து ஓவர்களும் பத்து பந்துகள் கொண்ட ஒரு ஓவரும் வீசப்படும். இதனால் டி டுவெண்டி போட்டிகளுக்கான I P L, Big Bash, Caribbean Premier League ஆகியவற்றிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டதாக இது உள்ளது. ஆடவர், மகளிர் என இரு தரப்பினருக்கும் நடத்தப்படும் இந்த போட்டியில் தலா எட்டு அணிகள் கலந்து கொள்ள உள்ளன. இந்த போட்டிகளில் நாற்பது பந்துகள் குறைவாக வீசப்படுவதால் ஆட்ட நேரம் மேலும் குறைய உள்ளது. இரண்டாயிரத்து இருபது முதல் தொடங்க உள்ள இந்த போட்டியில் எட்டு அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்த போட்டியை அனுமதிக்க கோரி இங்கிலாந்து கிரிக்கெட் சங்கம் விண்ணப்பம் அளித்துள்ளது.
மெக்சிகோவில் ஐரோப்பா லீக் கால்பந்து போட்டிக்கான சாம்பியன் கோப்பை திருடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஐரோப்பா லீக் கால்பந்து போட்டியை பிரபலப்படுத்தும் வகையில் மெக்சிகோ சிட்டியில் உள்ள மைதானத்தில் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. அப்போது மைதானத்தில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த கோப்பை பின்னர் கார் ஒன்றில் அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது. அப்போது காரிலிருந்து அந்த கோப்பை திருடப்பட்டதாக தகவல் கிடைத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அந்த கோப்பை மீட்கப்பட்டு விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குவானாஜுவாடா நகர அரசு வழக்கறிஞர் மீட்கப்பட்ட கோப்பையுடனான புகைப்படத்தை தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இருப்பினும் அந்த கோப்பை ஏன் திருடப்பட்டது, திருடிய நபர் யார், எவ்வாறு அந்த கோப்பை மீட்கப்பட்டது என்பது தொடர்பான தகவலை அவர்கள் வெளியிடவில்லை. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலில் அங்கம் வகிக்கும் நூற்று நான்கு உறுப்பு நாடுகள் சர்வதேச டி டுவெண்டி அந்தஸ்து வழங்கப்படுவதாக ஐசிசியின் தலைமை செயல் அதிகாரி டேவிட் ரிச்சர்ட்சன் தெரிவித்துள்ளார். இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் கிரிக்கெட் விளையாட்டின் பல்வகை சர்வதேச போட்டிகள் நடத்துவதையும் அமைப்புகளையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் கிரிக்கெட் நடுவர்கள் மற்றும் கிரிக்கெட் கண்காணிப்பாளர்களை நியமிப்பது, சர்வதேச கிரிக்கெட் ஒழுங்கினை நிலைநிறுத்துமாறு ஐசிசி நடத்தை விதிகளை இயற்றி நிர்வகிப்பது மற்றும் விளையாட்டுகளில் நிலவும் ஊழல், சூதாடல் போன்றவற்றை கண்காணித்தல் ஆகிய பணிகளை ஆற்றி வருகிறது. இரு நாடுகளிடையே நடக்கும் கிரிக்கெட் போட்டிகளையும் உறுப்பினர் நாட்டிற்குள் நடக்கும் உள்நாட்டுப் போட்டிகளையும் ஐசிசி கட்டுப்படுத்துவதில்லை. அதேபோன்று கிரிக்கெட் விதிகளை எம்சிசி எனப்படும் மெல்போர்ன் கிரிக்கெட் கழகமே கட்டுப்படுத்தி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலில் மொத்தம் நூற்று நான்கு நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளனர். இதில் பன்னிரண்டு நாடுகள் முழுநேர உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த நாடுகள் அனைத்து வகையான சர்வதேச போட்டிகளிலும் விளையாட அனுமதிக்கப்படுவர். இந்நிலையில் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அங்கம் வகிக்கும் நூற்று நான்கு உறுப்பு நாடுகளுக்கும் தற்போது சர்வதேச டி டுவெண்டி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரை திருமணம் செய்து கொண்ட இந்திய டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா தான் தாயாக போவதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பிரபல டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரான ஷோயப் மாலிக்கை சில ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து கொண்டார். சானியா மிர்சா தனது கணவருடன் கடந்த பன்னிரெண்டாம் தேதி எட்டாவது திருமண நாளை கொண்டாடினார். இந்நிலையில் சானியா தான் தாயாக போவதை குறிப்புணர்த்தும் வகையில் தனது கட்டுரையில் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக சானியாவின் தந்தையும் அவரது பயிற்சியாளருமான இம்ரான் கூறுகையில், சானியாவின் மகப்பேறு தேதி அக்டோபரில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முழங்கால் பகுதியில் காயம் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினேழு அக்டோபர் முதல் போட்டிகளில் பங்கேற்காமல் இருந்து வந்த சானியா பிரெஞ்சு ஓபன் மூலமாக மீண்டும் களம் காண வாய்ப்பு இருப்பதாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் நம்பிக்கை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓய்வுக்கென்று காலக்கெடு எதுவும் நிர்ணயித்துக் கொள்ளவில்லை என உலகின் முன்னாள் நம்பர் ஒன் வீராங்கனையான ரஷ்யாவின் மரியா ஷரப்போவா கூறியுள்ளார். உலகின் முன்னாள் நம்பர் ஒன் வீராங்கனையான ரஷ்யாவின் மரியா ஷரப்போவா ஊக்கமருந்து சர்ச்சையில் சிக்கி பதினைந்து மாத தடைக்கு பின்னர் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் களம் திரும்பினார்.
ஆனால் அதன் பிறகு அவர் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. முப்பத்தி ஓரு வயதான ஷரபோவாவின் ஆட்டம் முன்பு போல் சிறப்பாக இல்லாததால் அவர் ஓய்வு பெறக்கூடும் என்று பேச்சு எழுந்துள்ளது. இதுகுறித்து ஷரபோவாவிடம் கேட்டபோது ஓய்வுக்கு என்று காலக்கெடு எதுவும் தான் நிர்ணயித்துக் கொள்ளவில்லை என்றும் ஓய்வு முடிவை தனது விருப்பத்தின் பேரிலேயே எடுப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். அடுத்த ஒலிம்பிக் போட்டியில் விளையாட வேண்டும் என்று விரும்புவதாகவும் ஆனால் அது நடக்குமா என்பது தனக்கு தெரியாது என்றும் குறிப்பிட்டார். அதுவரை தொடர்ந்து தனது ஆட்டத்தில் கவனம் செலுத்த விரும்புவதாக குறிப்பிட்டார். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளரான ஜுலான் கோஸ்வாமி கௌரவிக்கும் வகையில் சிறப்பு தபால் தலை வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் மிகவும் சீனியரான முப்பத்தி ஐந்து வயதாகும் ஜுலான் கோஸ்வாமி இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக பொறுப்பு வகித்துள்ளார். அவர் மகளிர் ஒருநாள் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய வீராங்கனைகளின் பட்டியலில் இருநூறு விக்கெட்டுகளுடன் முதலிடத்தில் நீடிக்கிறார். மிகச்சிறந்த ஆல்ரவுண்டரான அவருடைய இந்த சாதனையை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு தபால் தலை வெளியிடப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அவரை வாழ்த்தினர். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இந்திய அணிக்காக விளையாடத் துவங்கிய அவர் பத்து டெஸ்ட், நூற்று அறுபத்தி ஒன்பது ஒருநாள் மற்றும் அறுபது டி டுவெண்டி போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். கடந்த ஆண்டு நடந்த மகளிர் உலகக்கோப்பையில் இந்திய அணி ஃபைனல்ஸ் வரை முன்னேறியதற்கு ஜுலான் கோஸ்வாமி பெரிதும் உதவினார். இரண்டாயிரத்தி ஏழில் ஐசிசியின் சிறந்த மகளிர் கிரிக்கெட் வீராங்கனை என்ற விருதை வென்றுள்ள அவர் இரண்டாயிரத்தி பத்தில் அர்ஜுனா விருதையும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் பளுதூக்குதல் போட்டியில் இந்தியாவின் ஜெரேமி லால்ரேணுகா தலா ஒரு வெள்ளி வெண்கல பதக்கங்களை வென்றார். ஜூனியர் ஆசிய போட்டிகள் உக்கஞ்ச் நகரில் நடைபெற்றன. இளையோர் பிரிவில் மொத்தம் இருநூற்று ஐம்பது கிலோ தூக்கி வெள்ளிப் பதக்கத்தையும் ஜூனியர் பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் ஜெரேமி வென்றார். மேலும் அவர் இரண்டு புதிய தேசிய சாதனைகளையும் படைத்தார். மற்றொரு வீரரான சிதந்த் கோகோய் சிறுவர் பிரிவில் வெண்கலம் வென்றார். மேலும் மகளிர் பிரிவில் வெள்ளி வெண்கலப் பதக்கங்கள் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை இந்திய பளுதூக்கும் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ஷாசார் ரிஸ்வி ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். தென்கொரியாவின் சாங்வோன் நகரில் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியின் முதல் இரண்டு நாட்களில் இந்தியா பதக்கம் எதுவும் வெல்லாமல் ஏமாற்றம் அளித்தது. இந்நிலையில் மூன்றாம் நாளில் ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் ஷாசார் ரிஸ்வி, ஓம் பிரகாஷ் மித்தர்வால், சித்து ராய் ஆகியோர் போட்டியிட்டனர். இறுதியில் ரிஸ்வி இருநூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு புள்ளிகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். அவர் பூஜ்ஜியம் இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் முதலிடத்தை இழந்தார். ரஷ்யாவின் ஆடம் ஜெர்னோசோவ் இருநூற்று நாற்பது புள்ளிகளுடன் தங்கம் வென்றார். பல்கேரியாவின் சாமுவேல் டோன்கோ இருநூற்று பதினேழு புள்ளி ஒரு புள்ளிகளுடன் வெண்கலப் பதக்கம் வென்றார்.
ஸ்வீடனில் நடைபெறவுள்ள உலக டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்பதற்காக இந்திய அணியினர் இரு பிரிவுகளாக புறப்பட்டு சென்றுள்ளனர். ஸ்வீடன் ஹாம்ஸ்டட் நகரில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே ஆறாம் தேதி வரை இப்போட்டிகள் நடைபெறுகின்றன. அண்மையில் கோல்ட் கோஸ்ட் நகரில் நடைபெற்ற காமன்வெல்த் போட்டி டேபிள் டென்னிஸில் இந்திய வீரர் வீராங்கனைகள் சிறப்பாக ஆடி இரண்டு தங்கம் உட்பட பல்வேறு பதக்கங்களை வென்றனர். காமன்வெல்த்தில் பங்கேற்ற அதே அணியே உலக சாம்பியன்ஷிப் போட்டிக்கும் இந்திய டேபிள் டென்னிஸ் சம்மேளனம் அனுப்புகிறது. சரத்கமல் தலைமையிலான இந்திய அணி போட்டிகள் தொடங்கும் வரை வர்பக் என்ற இடத்தில் பயிற்சியில் ஈடுபடும். தற்போது தரவரிசையில் ஆடவர் அணி பத்தாம் இடத்திலும் மகளிர் அணி பதினான்காம் இடத்திலும் உள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆசிய பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியை நடத்தும் வாய்ப்பை இந்தியா முதல் முறையாக பெற்றுள்ளது. உஸ்பெகிஸ்தானின் அர்கஞ்ச் நகரில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆசிய பளுதூக்குதல் சம்மேளனத்தின் நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆசிய பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியை இந்தியாவில் நடத்துவது என முடிவு மேற்கொள்ளப்பட்டது. போட்டி நடைபெறும் தேதியையும் நடத்தப்படும் நகரமும் பின்னர் அறிவிக்கப்பட உள்ளது. இதுகுறித்து இந்திய பளுதூக்குதல் சம்மேளன செயலர் சஹாதேவ் யாதவ் கூறுகையில், ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் நடைபெறவுள்ள இந்த ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியின் மூலமாக டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பையும் வீரர் வீராங்கனைகள் உறுதி செய்ய இயலும் என குறிப்பிட்டார். போட்டியில் ஒலிம்பிக் மற்றும் ஆசிய விளையாட்டு சாம்பியன்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த வாரம் ஆடுகளம் நிகழ்ச்சி சுவாரஸ்யமான விளையாட்டு நிகழ்வுகளை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.